அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நெட் சென்டருக்கு நான் போயிருந்தேன். என்னுடைய ரேஷன் கார்டு அட் அட்ரஸ் மாற்றுறதுக்கும், என் பையனோ என் பையனுக்கு காலேஜில் வருமான சான்றிதழ் கேட்டிருந்தாங்களாம். அதனால் வாங்குறதுக்கு போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் லேட்டாக ஆனது, அதனால் அங்கே உட்காந்துருந்தேன். அப்போ வந்து பேன் கார்டை ஆதார் எண்ணுடன் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு இடையில சொல்லியிருந்தாங்களாம். உண்மையுமே எனக்கு தெரியாது. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. அப்போ இணைக்கணும்னு சொல்லியிருந்தாங்களாம். அப்போ யாரும் அதிகபட்ச பேர் இணைக்கலையாட்டுக்குது. அதே இன்றைக்கி வந்து பேங்க்கில் கேட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, எவ்வளோ ஆதார் கோடு ஆதார் நம்பரும் பேன் கார்டும் இணைக்கிறதுன்னு கேட்டதுக்கு அந்த அக்கா ஆயிரத்தி நூறுரூபா சொன்னாங்க. என்ன ஆயிரத்தி நூறுரூபாயா அப்படின்னு நான் பக்கத்தில் இருந்தவங்கள கேட்டேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஆமாம்மா இடையில ஃப கவர்மெண்ட் வந்து ஆதார் கார்டும் பேன் கார்டும் ஒன்றா இணைக்க சொல்லியிருந்தாங்க. ஏன் இணைக்க சொல்லி கொஞ்ச நாள் தான் டைம் கொடுத்தாங்க. உடனே அதை அப்படியே நிறுத்திட்டாங்க. அதுக்கு பிற்பாடு ஆயிரம் ரூபாய் அதுக்கு இணைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களாம். சில பேர்த்துக்கு தெரியாது பேன் கார்டு நம்ம எதுக்கு வாங்கியிருக்கோம், எ எதனால் அது வேணும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. உண்மை எனக்கு தெரியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் நான் ஆதார் கார்டு அதாவது பேன் கார்டு அப்ளை பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தந்தார். எதுக்குங்கன்னு கேட்டேன், இது ஒரு அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி தான் அந்த பேன் கார்டை வாங்கி கொடுத்தாரு. அதில் ஆதார் கார்டெலாம் நான் சேர்க்கவே இல்லை. ஏன்னா அப்போல்லாம் ஆதார் கார்டு கிடையாது. வேணா இப்போ ஆதார் கார்டு கூட அதில் இணைக்கணும்னா ஆயிரம் ரூபாயாம். கவர்மெண்ட்டு மக்களை ஏன் தான் இப்படி சுரண்டுறாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுக்கலாம். ஏன்னா ஆதார் கார்டு பேன் கார்டு கூட இணைக்கணும் அப்படின்னு நிறையா பேர்த்துக்கே தெரியாது. ஏன்னா எனக்கே தெரியல. இன்றைக்கி அந்த அக்கா சொல்ல கொள்ள தான் எனக்கே தெரியும். அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டு அப்படி இன்னும் கொஞ்ச நாள் நீடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீடிக்கலைன்னா நம்ம ஆயரூபா கொடுத்து தான் பேன் கார்டும் ஆதார் கார்டும் ஒன்றா இணைக்கணும். இதுதான் இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு முந்தையே தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பாய்.